இந்த முறை திருவண்ணாமலை மாவட்டம் வேப்பச்சேரி என்ற கிராமத்தில் அதிக கனமழை பெஞ்சிருச்சுங்க. அதிகமாக கனமழை பெஞ்சதுனால நீங்களே பாருங்கள், அந்த நெல்லுக்கு மேலே தண்ணி போகுது, எல்லாம் சாஞ்சிக்கிச்சு. இங்கேருந்து எட்டனை தூரம் பார்க்குறீங்க பாருங்க, எல்லா தூரம் அப்படி தான் இருக்குது. ஏதோ மேலே இருக்கிற நெல் மட்டும் கொஞ்சம் தப்பிச்சிக்கிச்சு. ஃபுல்லாக தண்ணி தான். எப்படி போயிருக்கும் பாருங்கள். இதெல்லாம் மறைச்சி நான் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். ரொம்ப சேதாரம் அதிகம் விவசாயத்தை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சு. செம மழை, கனமழை பெஞ்சதால் எல்லாம் நஷ்டமாயிடுச்சு. மழை நிலத்தான், மழையை விவசாயிகள் நல்லா மகிழ்ச்சி தான். இருந்தாலும் நிறைய ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. இப்போ மழை பெய்யலனா எப்பயுமே மழை, அதுக்கப்புறம் வெயில் காலம்தான். நல்லா மழை பெய்யட்டும், தப்பே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு மழை வேணுமா வேணாமான்றது தான் கேள்வி.